என்பத்தென்ப இவரண்டும் கண்ணென்ப வாடும் உயிர்க்கு என்றது மறை அந்த மறை சொன்ன கல்வியை நமக்கு வழி செய்த ஐயாவின் புகழ் பாட மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளரும் கன்னியாகுமரி வேட்பாளருமான மரியம் ஜெனிஃபர் அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் என் அன்பின் வணக்கம் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பதற்கு சான்றாக இன்று திரண்டிருக்கும் நாம் தமிழரின் இந்த பெரும்படை அதற்கு ஒரு மிகப்பெரிய சான்று ஐயாவை பத்தி பேசும் பொழுது எல்லாருமே சொல்லுவாங்க ஐயா ஒரு இந்தியன் நேஷனலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு எப்பவுமே எப்பவுமே ஒரு ஒப்பீடு இருக்கும் ஒரு பாலிடிக்ஸ் வரும்பொழுது பாலிடிக்ஸ் இஸ் அ காம்பினேஷன் ஆஃப் பர்சனாலிட்டி அண்ட் பாலிசி அப்படின்னு பார்ப்பேன் ஐயாவுடைய பர்சனாலிட்டி அப்படின்னு வச்சு பார்க்கும்பொழுது அவர் ஒரு இந்திய தேசியவாதியாக கூட இருந்திருக்கலாம் ஆனால் அவருடைய செயல் தமிழ் தமிழர் நலன் சார்ந்த ஒரு செயல் திட்டம் தான் ஐயா பார்த்தாங்க அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி அண்ட் பாலிசி காம்பினேஷன் இப்ப இருக்கிற சமகால அரசியலில் யாருக்கு இருக்கிறது என்றால் எங்க அண்ணன் செந்தமழன் சீமானை தவிர ஒரு

ஒரு கண்ணு தெரியாத யானை கூட்டத்தை எப்படி உருவாக்கினார்களோ அதே மாதிரி ஒரு கண் தெரியாத யானை கூட்டம் எந்த மாதிரியான ஒரு சேதத்தை ஏற்படுத்துமோ அதைத்தான் இந்த சமுதாயத்தில் இந்த இளைய தலைமுறையினர் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் நாம் கட்சியுடைய பாலிசிஸையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் எந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று தெள்ள தெளிவாக தெரியும் காமராஜர் கொண்டு வந்தது வெல்ஃபேர் பேஸ்ட் ஆக்சஸ் பாலிசி எல்லாருக்கும் கல்வி எல்லாருக்கும் சமமான கல்வி வேண்டும் எல்லா இடங்களிலும் போய் கல்வி கிடைக்க வேண்டும் எல்லா படிநிலையிலும் இருக்கும் மாணவர்களுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று அவர் யோசித்தார் அண்ணா சொல்லுவாங்க

படிக்கிற இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை இந்த திராவிட கட்சிகள் ஏற்படுத்தி கொடுத்ததா இல்லையா ஸ்கூல் முடிச்சிட்டு வந்துட்டான் காலேஜ் பிடிச்சிட்டான் என்ன படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவனுக்கு பெரும்பாலாக அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபிஷரீஸ் இருக்கிற நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதற்கான படிப்புகள் இருக்கிறதா எதுவுமே கிடையாது அப்படி இல்லாமல் எந்த ஒரு டெக்னாலஜி என்ஹான்ஸ்மெண்ட்ஸும் இல்லாமல் ஒரு படிப்பை வச்சுட்டு நாங்க எல்லாருக்கும் கல்வி கொடுத்து பாலிடிக்ஸ் மட்டுமே நம்பி வாக்குகளை நாம் போட்டு கொண்டிருக்கிறோம் அவனும் வெறும் ஹெட் கவுண்ட் பாலிட்டிக்ஸை மட்டுமே பண்ணிட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் இது தொடர்ந்து போகுமே ஆனால் இந்த இளைய சமுதாயத்தினரை நாம் என்னைக்குமே இந்த பிடியிலிருந்து காப்பாற்ற முடியாது அதனால எப்பவுமே ஒன்னு சொல்லுவாங்க ஒரு அனாலஜி மாதிரி இந்த பேய் இருக்கிறவங்களை பேய ஓட்டுறதுக்கு பேய பிடிச்சி ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சி நல்ல சுத்தியில வச்சு தட்டி வச்சிருவாங்க பேய் வெளியில வர முடியாத அளவுக்கு அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திராவிட பேய்களை ஒரு பெட்டியில் வைத்து நாம் திறமாக அடித்து அவற்றை வெளியே வர முடியாத அளவுக்கு மாற்ற வேண்டுமே ஆனால் நம்முடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அண்ணச்சத்திரம் ஆயிரம் வைத்தல் ஆ